சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுகானா மெத்தைகள்.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன், வேற லெவலா இருக்கேன். நிறைய செய்திகள்லாம் கலெக்ட் பண்ணிருக்கேன்.
என்ன ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தியே, ஊரெல்லாம் எப்படி?
கோவை நகர்த்து, கோவை நகர்த்து
கோவை நகத்து, கோவை நகத்து, கோவை நகத்து.
அப்படின்ட்டு கோவை வேற லெவலா இருக்கு. எங்க ஊர்னா சும்மாவா, சும்மா கலகலக்குது. அரசியலும் பட்டைய கலப்புது, பல விஷயம் நடக்குது. பல்லடத்தெல்லாம் இப்பவே ஜோ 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 ஜோன்னு இருக்காங்க, சொல்லவே வேணாம். ஃபுல்லா போஸ்டர், பேனரு, இது தோரணம்னு இப்பவே பட்டைய கலப்புது. இப்பவே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏரியாவும் இங்கதான் வராங்களா மேப்பு பாத்தியாம்பு என்றங்கன்னு பாத்தியா அப்படின்ட்டு இப்பவே எங்க ஊர் பாசக்காரங்களே எல்லாரும் வேற லெவலில் குஷியா இருக்காங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
அவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்படின்னு எனக்கு எக்ஸைட்மெண்ட் லெவல் ஆயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு இருக்குல்ல, அதனால நான் சென்னை கிளம்பி வந்துட்டேன். இருந்தாலும் நமக்கு அங்க நடக்கிற சோர்சஸ்லாம் தகவல் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். சீக்கிரமா சொல்றேன். முதல் விஷயத்துக்கு வரேன். முதல் விஷயம் சொல்லிடலாமா?
என்ன தம்பி?
பிரேக் பண்ணிடலாமா?
அட பண்ணுப்பா.
லோட்டஸ் இலை கூட்டணி கதம் கதம்.
ஏய் என்னப்பா சொல்ற? பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்ன.
பேசிக்கிட்டே இருந்தாங்க இல்ல, மேல இருந்து ஒரு தரப்பு மட்டும் அப்படியே ரூட்டுட்டு இருந்துச்சு. இந்த நிலையில் அவங்க கதவு மூடப்பட்டதுன்னு சொன்னாலும் ரொம்ப முயற்சி நடந்து வந்த நிலையில இப்போ லோட்டஸும் முயற்சியை நிறுத்திவிட்டது.
போதும்பா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களோ?
ஆமா, ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்ட்டு இறங்குறாங்க லோட்டஸ். என்ன அப்படின்னா, லோட்டஸ் இலை கூட்டணி கதம் கதம் அப்படின்றதுதான் பிரேக்கிங் ஃபிளாஷ் நியூஸ். அதாவது இது எப்படியாவது ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இருந்த நிலையில பல கட்ட முயற்சிகள் நடந்து பல சீனியர் தலைவர்கள் பல டைப்ஸ்ல ட்ரை பண்ணியும் இலை கட்சி வந்து அவங்க வந்து வேண்டாம்ப்பா வேணாம்ப்பா அப்படின்னு ஒரு மாதிரியா இருந்தாங்க. இந்த இதுல கூட்டணி இல்லை என்பது உறுதி. இனி அவங்க வந்து நம்ம போனா போட்டோம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்குறாங்க லோட்டஸ். பல முயற்சிகள் வந்தாலும் வேணாம், இனி எங்க ரூட்டு தனி ரூட்டு அப்படின்னு இறங்கிட்டாங்கோ, தனி வழி அப்படின்னு இறங்குறாங்க.
ஏன் வழி தனி வழியா?
என் வழி தனி வழி.
இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ரொம்ப பாசிட்டிவா இருந்தாங்க. எப்படியாவது ஓரளவுக்கு நாங்கள் கூட்டணியில் கொண்டு வந்துடுவோம், 400 ஜெயிக்கிறதுக்கு எல்லா பழைய நட்பு கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் தேவை அப்படின்ட்டு தான் நாயுடுகாருல தொடங்கி நிதிஷ் சாபு வரைக்கும், ஏன் பாதல் சாபு வரைக்கும் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த இதில் தான் இலைக்கட்சி வந்தால் நல்லா இருக்குமே, இலைக்கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் இலைக்கட்சியை கூட நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆக்சுவலாக லோட்டஸோட பிளான் என்னன்னா, இலைக்கட்சியை மட்டும் கொண்டது இல்லை, இலைக்கட்சியை கொண்டு வந்து பக்கத்திலே தேனிக்காரரு குக்கர்காரருன்னு ஒட்டு மொத்தமா இலக்கட்சியே திருப்ப.
முழு இடைக்கட்சி அப்படி சொல்ல வர.
அதான் அவங்களோட பிளான் என்னன்னா, இலக்கட்சியும் இலக்கட்சி மட்டும் இல்லை, இலக்கட்சியை கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிக்காட்டி கூட எப்படியாவது குக்கர்காரையும் தேனிக்காரையும் உள்ள கொண்டு வந்து வச்சிடணும், எப்படியாவது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி 21ல இவரு அங்க நம்ம மிஸ்டர் உள்துறை என்ன கூட்டணி கணக்கை வந்து ஹோட்டல்ல வச்சு ரெண்டு தேனிக்காரங்க சேலத்துக்காரர்கிட்ட சொன்னாரோ அந்த கூட்டணியை ஃபார்முலாவில் வச்சு போனா சூப்பரா ஜெயிக்கலாம், 20 சீட் 25 சீட்டு கிட்ட நம்ம போயிடலாம் அப்படின்னு கணக்கு வச்சிருந்தாங்க. இந்த இதில் தான் வந்து இப்போ நிறைய முயற்சி பண்ணியும் பலனளிக்காததால் ஒரு கை பாத்திரலாம் அப்படின்ட்டு லோட்டஸ் இறங்குகிறது. கூட்டணி கதம் கதம்,
கதம் கதம்.
இனி பாபா ரூட்டு தனி ரூட்டு அப்படின்னு இறங்குது லோட்டஸ். இதுதான் ஃபர்ஸ்ட் முக்கியமான நியூஸ். ரெண்டாவது முக்கியமான நியூஸ் எஸ் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் ஓரளவுக்கான முதற்கட்ட பேச்சுவார்த்தை முடிந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜஸுக்கு ஃபினிஷ் அப்பே ஆகாம வெயிட் பண்ணிட்டு இருந்த லோட்டஸ் மாம்பழ பேச்சுவார்த்தை அப்படியே மந்தமாக இருந்து வந்ததன் காரணமாக தற்போது ஸ்லைட் ஸ்லைட்டா அப்படியே மாம்பழ கட்சி இலை பக்கம் சாய துவங்கி உள்ளது.
என்ன தம்பி? அட என்னப்பா சொல்ற?
அதுதான் என்ன அப்படின்னா, இலக்கட்சி கூட எப்படியாவது கூட்டணி வச்சிடணுன்றதுனால முதற்கட்டமா நல்ல கூட்டணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி கூட்டணி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்ப்பா, அவங்க இங்கதான்ப்பா வர போறாங்க. பாத்தீங்களா, சின்னவர் கூட இலக்கட்சியுடனான கூட்டணி கன்ஃபார்ம்னு சொன்ன அந்த செய்திக்கு மறுப்பு தெரிவிச்சு உடனே அப்படிலாம் இல்லைங்க, யாருங்க சொன்னா இது மாதிரி பொய் செய்தி போட நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு பாத்தீங்களாங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்களும் அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்லாம் கேட்டிருந்தாரேப்பா.
அப்படி அப்படி அதுக்குள்ள நான் சொல்ல கேட்டிருந்தாருல, அதெல்லாம் வச்சு பார்த்து நிறைய பேர் சொல்றாங்க கன்ஃபார்ம் இதான் அப்படின்னு. நமக்கும் உள்ள தகவல் இருந்ததும் அதுதான். ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பேச்சுவார்த்தை முடிந்திருந்த நிலையில ஃபைனலா ஒரு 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 ஃபைனல் டச் அப் இருக்கும்ல, அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப நல்லா கிடப்பிலேயே இருந்திருக்கு. காரணம் என்னன்னா, எப்படியாவது இலக்கட்சி எவ்வளோ கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டா அவங்களும் இவங்களும் எல்லாம் ஒன்னா தானே வந்துருவோம், இப்பவே இவங்க கூட போயிட்டா அவங்க தான் தப்பா நினைச்சுப்பாங்களோ, அதனால அந்த பேச்சுவார்த்தை இதாயிருமோன்ட்டு இவங்க அதை கண்டுக்காமையே விட இது நடந்திருக்கிறது. இதனால அப்படியே விரக்தி அடைந்த மாம்பழம் அப்படியே வந்து இப்ப லைட்டா அப்படியே சாய தொடங்கி பழம் நழுவி இலை பக்கம் விழுவதற்கு தயாராகி வருகிறது. அதை நடுவில் அப்படியே கேப்ல பூந்து கேட்ச் பண்ணுவாங்களா லோட்டஸ்?
பொறுத்திருந்து பாப்போம் தான் நாள் இருக்கே இன்னும்.
நாள் இருக்கு, அவங்களும் நம்பிக்கையோடு இருக்காங்க, எல்லாம் அவங்க பக்கம் இருக்கு, நடக்குமான்றத பார்ப்போம். இப்படியே மாம்பழம் மட்டும் விழுந்துச்சுன்னா முரசும் போனாலும் போயிடும். சரி, அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம சொன்னோம்ல எலக்கட்சி கூட்டணி வந்து லோட்டஸுடன் இல்லை இல்லை இல்லைன்னு முடிவாயிடுச்சு அப்படின்ட்டு. இந்த இதில் தான் நமக்கு இன்னொரு அப்டேட் கிடைச்சிருக்கிறது. என்ன அப்படின்னா, இது இல்லைன்றனாலும் மித்தவங்க கூட கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி மதமா வச்சிருந்தாங்களோ, ஆனால் சமீபத்தில் ஒரு டாக்கை வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து புயல் வேகத்துல ராக்கெட் வேகத்துல வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருகிறது லோட்டஸ். யார் கூட அப்படின்னா விசில் அடிக்கக்கூடிய குக்கர்.
ஆமா, அவர் கூட கோவப்பட்டாருப்பா, நாள் நெருங்கி வருது இன்னமும் ஸ்லோவா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கோவப்பட்டாரு.
அவங்க வந்து அது நம்ம பேசியிருந்தாங்க இருக்கா, நான் வந்து என்னங்க அதான் அவங்க வந்து என்னங்க இது பண்ணாமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்செட்ல இருந்தாங்கல்ல.
ஆமா, நீதான் சொன்ன எனக்கு.
இந்த இதுல தான் நமக்கு புதிய அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, குக்கர்காரர் வந்து இப்போ வந்து ஹாப்பியா இருக்காரு. லோட்டஸ் உடனான பேச்சுவார்த்தை ஹாப்பி ஆன ரைட் ட்ராக் அப்படின்னு ரொம்ப சரியா போயிட்டு இருக்குப்பா, வெயிட் பண்ணி பாருங்கப்பா அப்படின்ட்டு தன்னோட சகாக்கள் மத்தியில சொல்லிட்டு வராரு. ஸோ குக்கர் லோட்டஸ் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதி.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா.
எப்படின்னா உறுதினா எப்படி அவங்க இங்கே தான் வருவாங்கன்னு தெரியும், வராம தனியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்போ அப்படின்னா வேற ஏதாவது பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ள இது இல்லாத இருந்தா இந்த இதுல அந்த மாதிரி குழப்பங்களுக்கு இடமே இல்லை. குக்கர்காரர் லோட்டஸுடன் தான் வருகிறார். கிட்டத்தட்ட 60-70% பேச்சுவார்த்தை அந்த அவங்க தேவையான விஷயங்கள்லாம் ஆல் டீல் டன். ஃபைனலாக ஒரு 40% கட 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 நடக்கும். அது மித்த சீட்டு கூட்டணி மித்தவங்க யார் இது அது இது காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் இருக்குல்ல, மேத்தமேட்டிக்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் புரிஞ்சதுக்கப்புறம் தான் மீதி 30க்கு போனதுக்கப்புறம் ஐ மீன் 60லேருந்து 90 போனதுக்கப்புறம் லாஸ்ட் 10 வந்து அதெல்லாம் வரும். டச்சப்பு மேக்கப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சு சீக்கிரமாக கூட்டணிக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதாவது நமக்கு இப்போ அடுத்த மூணாவது பிரேக்கிங், குக்கர் லோட்டஸ் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிறது. ஆன் அ பாசிட்டிவ் நோட்.
அப்ப கூட்டணி விசில் அடிக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
விசில் அடிக்கும், ஏன்னா விசில் போடும் நேரம் இது. சிஎஸ்கே சொன்னப்பா.
சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு விசில் போடும்.
நான் தான் அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.